Bharathiyar என்றாலே உலகவாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் பிடித்தமானவர். அவருடைய பாடல்கள் என்றாலே வீரம், விவேகம், தன்னம்பிக்கை, தைரியம், யதார்த்தம் நிறைந்த மற்றும் எழுச்சிமிக்க சுதந்திர தாகம் பாடல்களை தான் அவர் பாடியுள்ளார். இதனால் அனைவரையும் அவர் கவர்ந்துள்ளார். அப்படிப்பட்ட பாரதியார் புதுச்சேரியில் 10 ஆண்டுகள் வசித்துள்ளார். இவரை பற்றி இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். தேடிச் சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைக்கூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கூறியவர் மகாகவி பாரதியார். அன்றைய திருநெல்வேலி மாவட்டமாக இருந்து இன்று தூத்துக்குடி மாவட்டமாக மாறி அங்குள்ள எட்டயபுரத்தில் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பிறந்தார். அவர் வாழ்ந்த 39 ஆண்டுகளில் புதுச்சேரியில் அதிக காலம் வாழ்ந்துள்ளார் பாரதியார். புதுவை மண்ணிற்கும் பாரதிக்கும் மிகவும் இணைந்த உறவு உண்டு. புதுவை மண்ணை பற்றி நாம் அனைவருக்கும் தெரிந்தது ஒன்று, பல அறிஞர்களை தோற்றுவித்த மண் இந்த புதுவை. ஆங்கிலேயர் காலத்தில் பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சி செய்திருந்தாலும் இந்த மண்ணையும் இந்த மண்ணின் வளத்தையும் புரட்சிக்காரர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பதுதான் வரலாறு. புதுவை பற்றியும் பாரதி புதுவையில் தங்கியிருந்த சில வரலாற்று சுவடுகள் பற்றியும் பார்க்கலாம். புதுவை மண்ணிற்கு பாரதி வந்தது மிகவும் ஆச்சரியமான விஷயம். அவர் புதுவைக்கு வருவதாகவே இல்லை. 1906ஆம் ஆண்டு இந்திய பத்திரிகையில் பாரதியார் அனல் தெறிக்கும் கட்டுரைகளை எழுதினார். இது ஆங்கிலேயரை மிகவும் பாதித்துவிட்டது. மேலும் இந்த இந்தியா பத்திரிகையானது தமிழ்நாடு, புதுச்சேரி என அனைத்து இடங்களிலும் பாரதியாரின் புகழ் காட்டுத்தீ போல் ஆரம்பித்துவிட்டது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் உத்தரவையும் மீறி வ.உ. சிதம்பரம் அவர்களும் சுப்பிரமணிய சிவா அவர்களும் பேசிய பேச்சை எதிர்த்து அவர்கள் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த கைது செய்யப்பட்ட நடவடிக்கையால் அப்பகுதி முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சென்னையில் ஒரு அனுதாப கூட்டம் நடைபெற்றது. அப்போது பாரதியார் சென்னையில் இருந்தார். அப்போது பேசிய பாரதியார், திருநெல்வேலியில் நடைபெற்ற கூட்டத்தில் அநேகம் பேர் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும், அவர்களுக்கு பொருள் உதவி செய்ய வேண்டும் என அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பேசிய பேச்சு ஒற்றர்களால் கண்காணிக்கப்பட்டு ஆங்கிலேயரிடம் எடுத்துச் செல்லப்பட்டது. அவர் இந்தியாவில் எழுதிய கட்டுரை பேச்சு இதை அனைத்தையும் சேர்த்து பாரதியார் ஒரு தீவிரவாதி என ஆங்கிலேயர் அவர் மீது ஒரு முத்திரையை குத்திவிட்டனர். அந்த அரசாங்கத்தில் உடனே பாரதியாரை கைது செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டு தீவிரம் அடைந்தது. அப்போது கோவை சிறையில் இருந்த வ.உ.சி பாரதியாருக்கு கடிதம் எழுதுகிறார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, உடனே புதுச்சேரி செல்லுங்கள் என்று கூறியிருந்தார். மேலும் அவருக்கு விருப்பமில்லாத போதிலும் அவரது நண்பர்களும் அவரை கட்டாயப்படுத்தி புதுச்சேரிக்கு அனுப்பி வைத்தனர். பத்திரிகை சுதந்திரத்தில் பிரிட்டிஷ் சட்டம் என்பது ஒரு மாதிரியாகவும் பிரெஞ்சு சட்டம் என்பது ஒரு மாதிரியாகவும் இருந்தது.
அரசாங்கத்தை எதிர்த்து எழுதினால் பிரெஞ்சு சட்டத்தில் 3 மாத காலம் மட்டுமே சிறை தண்டனை என்று இருந்ததால் தான் பாரதியார் முழுமையாக புதுச்சேரி வருவதற்கு ஒத்துக்கொண்டார் என்பது வரலாற்று சுவடு. 1908ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் புதுச்சேரிக்கு வந்தார் பாரதியார். அங்கு அவருக்கு குவளை கிருஷ்ணமாச்சாரியார், வாவேசு சுப்பையா போன்றவர்கள் அவருடன் இணைந்து புதுச்சேரி மண்ணையே பெருமைப்படுத்தியவர்கள். இதில் குவளை கிருஷ்ணமாச்சாரியார் பாரதியாருக்கு 4000 திவ்ய பிரபந்தத்தை எடுத்து கூறுகிறார். இதனை பார்த்த பாரதியார், நான் மட்டுமே 6000 பாடல்களை பாடுவேன் என்று வீரத்துடன் கூறியுள்ளார். ஆனால் அவர் ஆயுட்காலத்தில் 66 பாடல்கள் மட்டுமே பாட முடிந்ததாக கூறப்படுகிறது. இதில் வெளிவந்ததுதான் பாரதியார் 66 என்கின்ற நூல். அதனைத் தொடர்ந்து குவளை கிருஷ்ணமாச்சாரியார் பாரதியாருக்கு பகவத்கீதை நூலை வழங்கினார். அப்பொழுது பகவத்கீதைக்கு விளக்கம் அவரே எழுதியுள்ளார். பாரதியார் பகவத்கீதை என்கின்ற நூல் மிக மிக ஒரு அரிதான பொக்கிஷம். அவரை போல் தமிழில் பகவத்கீதைக்கு மிகவும் விளக்கமான ஒரு உரை யாராலும் வழங்க முடியாது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. இதேபோல் புதுச்சேரியில் பல்வேறு நூல்களை படைத்தவர் பாரதியார். இவரின் விடுதலை உணர்வையும் எழுத்துத் திறனையும் அறிந்த புதுவை செல்வந்தர் விளக்கெண்ணெய் செட்டியார் என்பவர் அறிமுகமாகிறார். இவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தற்போது அருங்காட்சியகமாக உள்ள வீட்டை அவருக்கு அப்போது அளித்தவர்தான் விளக்கெண்ணெய் செட்டியார். முன்பின் வீட்டு வாடகை கொடுக்கும் சூழ்நிலை இருந்த போதிலும் அந்த விளக்கெண்ணெய் செட்டியார் அவரிடம் வாடகை கேட்க மாட்டாராம். அப்படி இங்கு வாழ்ந்த காலத்தில் அனைத்து மக்களையும் அரவணைத்து உள்ளார் பாரதியார். இந்நிலையில் அரவிந்தர் நட்பு அவருக்கு கிடைத்தது. அவருடன் சேர்ந்து ஆன்மீகத்திலும் தெய்வீகத்திலும் அவரது நோக்கம் மிகவும் பரவலான சிந்தனை விரிந்து தெளிவான கூற்றலுக்கு ஆளாகினார். அப்பொழுதுதான் அவர் ஆன்மீகத்தை குறித்து பாடல்களும் பாடியுள்ளார். அன்று புதுச்சேரிக்கு பாரதியார் வந்ததால் தான் முப்பெரும் காவியங்கள் நமக்கு கிடைத்தன. குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகிய 3 காவியங்கள் போன்றதொரு பாடல்கள் நமக்கு கிடைத்தது. தமிழறிஞர்கள் மற்றும் கவிஞர்களுக்கான வரப்பிரசாதமாக திகழ்கிறது. அனைவரும் அறிந்தது மிகவும் அருமையான அனைத்து தமிழர்களுக்காக, இந்தியர்களுக்காக, இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து தமிழ் மக்களுக்காகவும் அவர் பாடிய பாடல் அனைவரையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கி அவரை ஒரு மகாகவியாக்கியது. இந்த பெருமை இந்த புதுவை மண் பெற்றிருக்கிறது என்பது மிகவும் மகிழ்ச்சியளிக்கிறது. அப்படி 10 ஆண்டுகள் புதுவையில் வாழ்ந்த பாரதியார் வறுமையில் வாடினாலும் குதூகலத்தையும் தனது ஆனந்தத்தையும் இழக்கவில்லை. அவரை சுற்றியுள்ளவர்களையும் இழக்கவிடவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. எந்த நிலையிலும் தன்னம்பிக்கை இழக்காதே மனிதா, தனது அறிவை இழந்து விடாதே மனிதா, சிந்தனை எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஞானத்தை அடைய முடியும் என்று கூறியுள்ளார். சிந்தனை தெளிவாக்கு அல்ல என்னை செத்த உடலாக்கு என்றார் பாரதியார்.